தன்னானே தன்னானே
Vijay அவர்களுடைய வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது முழக்கத்துடன் நடைபெற்று முடிந்திருக்கிறது இரண்டாவது மாநாடு. அதுல விஜய் பேசின பேச்சுக்களை கேட்டிருப்பீங்க. அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னவா நம்ம புரிஞ்சுக்க முடியுது?
மூணு செய்தி பார்க்கலாம். அதில் ரெண்டு செய்தி பழசு தான். திமுக தங்களுடைய அரசியல் எதிரி அப்படிங்கிறத கூர்மைப்படுத்தி இருக்கிறார். பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு சில பிரச்சனைகளை சொல்லி சொல்லி கேள்வி கேட்குற மாதிரி மோடியை கேள்வி கே மோடியினுடைய பேரை எனக்கு தெரிஞ்சு முதல் மாநாட்டில் கூட சொல்லலை, பிஜேபிங்கிற பேரை கூட சொல்லலை. அதை செயற்குழுவில் திருத்திக்கிட்டார். நேற்று முதல் முறையாக பேரை சொல்லி கேள்வி பதில் கேட்குற மாதிரி கூட கேட்டுட்டு இருந்தார். இந்த ரெண்டும் பழசு தான்னா கூட அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போயிருக்கிறார். தாக்குதல் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு சொல்லலாம். மூணாவது புது விஷயம், நடிப்பிலும் அரசியலிலும் எனக்கு பிடித்த தலைவர் அப்படின்னு எம்ஜிஆரை சொல்றார். இது புது வார்த்தை, முதல் முறையா வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னா முதல் நாளே அந்த கட் அவுட்லேயே இந்த பக்கம் அண்ணாவும் எம்ஜிஆரும் நடுவில் இவரை வச்சு பார்த்தபோது இவர் ஏதோ பண்ண போறாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா புதுசா கொள்கை இல்லை அவர்கிட்ட. இதை சொல்றதுக்கு வெக்கப்பட அவரே வெக்கப்படலை. அதுக்கு நான் அது செய்வேன் இது செய்வேன்லாம் உருட்ட மாட்டேன், நான் நல்லது செய்வேன் அப்படின்ட்டு சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாரு. என்கிட்ட கொள்கை இல்லைங்கிறதுனுடைய புது கொள்கை எதுவும் இல்லைங்கிறதுனுடைய ஒப்புதல் வாக்குமூலம் அது. அது நீங்க வேற மேடைகள்ல அவரை போட்டு கிழிக்கலாம், அது அது தனி. மூணாவது விஷயம் நான் சொன்னது, எம்ஜிஆரை தன் தலைவராக அறிவித்து விட்டு அல்லது எனக்கு பிடிச்ச தலைவர்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பேசிட்டு கடைசியா இன்னைக்கு அந்த அதிமுக எந்த கதியில இருக்கு, நீங்கள் எம்ஜிஆர் வழியில் இந்த அதிமுக பயணிக்கவில்லை அப்படின்லாம் முன்னாடியே ரோட் மேப் போட்டாரு. யார் ஆதவும் போட்டாரு, இவரும் கூட அந்த வார்த்தையை பயன்படுத்த நினைக்கிறேன். நீங்கள் அந்த கொள்கையில இருந்து மாறி போயிட்டீங்க, அப்ப இந்த அவர்களுடைய கொள்கையை வழி நடத்தினா நான் தான் இருக்கேங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு மெசேஜை சொல்றாரு. யார் என்ன கதியில கிடக்கு, யார் கட்டுப்பாட்டுல இருக்கு பாத்தீங்களா அப்படின்னா தகுதியற்றவர் கையில இருக்குன்னு எடப்பாடின்ற பெயரை சொல்லாம அவர் சொல்றார். ஊழல் செஞ்சுட்டு நாம் என்னமோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு நம்ம நான் ஊழலா செஞ்சுட்டு இருக்கிறோம், அவ்வளவு பெரிய ஊழல் கட்சியா நம்மன்னு கேட்டதன் மூலமாக ஊழல் செய்த எடப்பாடி தன்னை தன் கட்சியை காப்பாற்றிக்கொள்ள பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாருன்னு அந்த விமர்சனம், அதிமுக மீதான எடப்பாடி மீதான விமர்சனத்தை மறைமுகமாகவே வச்சுட்டு இப்படியெல்லாம் நடக்கிறதுனால அந்த அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு வேதனையில இருக்கிறாங்க. அந்த வேதனையில் இருக்கிற தொண்டர்களுக்கு இருபத்தி ஆறில் என்ன செய்யணும்னு நல்லா தெரியும், யாரை ஆதரிக்கணும்னு தெரியுன்றதன் சொன்னதன் மூலமா என்னை ஆதரிங்கிற ஒரு கோரிக்கையை மறைமுகமா போட்டு உடைச்சிருக்கிறார்.
இதை இதை மறைமுகமா இபிஎஸ் பேரெல்லாம் சொல்லாம பேசுறதுக்கு திமுகவை எப்படி நீங்க தாக்குதல் நடத்துறீங்களோ அதே அங்கிள் இபிஎஸ் சொல்ல வேண்டியதானே?
இவ்வளவு நாளா அதிமுக பத்தி பேசாம இருந்த போது ஏன் பேசாம இருக்கிறீங்க, நீங்களும் அப்ப சராசரி அரசியல்வாதி தான், நேர்மையோட நடந்துக்கோங்க அப்படின்னு நானே கேட்டவன் தான், உங்ககிட்டயும் கேட்டேன்.
இன்னைக்கு அந்த அதிமுக விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறார். இது ஒரு ஸ்டேஜ். அடுத்த ஸ்டேஜ் என்ன வருதுன்னு பார்ப்போமே. ஏன்னா அந்த எடப்பாடியை தலைவராக ஏற்றிருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் தான் அந்த வேதனையில் இருக்கிற தொண்டர்கள். வேதனையில் இருந்தால் கூட தங்களுக்கு தலைவர் எடப்பாடி தான் ஒத்துக்கிட்டு தான் அந்த கட்சியில் இன்னும் நீடிக்கிறாங்க. எடப்பாடி இல்லாட்டி எடப்பாடி பொதுச்செயலாளர் தேர்வு அன்னைக்கு இவரெல்லாம் ஒரு ஆளா, இவர் தலைமையில் நாங்கள் இருக்க மாட்டோம், கட்சியை விட்டு எத்தனை பேர் வெளியே வந்திருப்பான், வரல. அப்போ அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற போது லட்சக்கணக்கான பேர் இன்னும் இங்க தொடர்ற போது அவர் நம்ம வெளிப்படையா விமர்சிக்க வேண்டாம் கூட நினைச்சிருக்கலாம். ஒன்னொன்னுக்கு போய் நம்ம பதவுரை பொழிவுரை எல்லாம் எழுத வேண்டாம். அவர் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, அதிமுக வாக்கு வங்கி குறி வச்சுட்டார். எடப்பாடி உஷாராகணும். அந்த பழைய என்ன சொல்றது போலித்தனமான ஒரு உறுதின்னு அவர் காமிச்சிட்டே இருக்கார்ல, நான் எதுக்கும் அசர மாட்டேன், யாரையும் சேர்க்க மாட்டேன்னு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இனிமே அதாவது நீங்க பலமா இருந்தாதான் உங்களை எதிராளி வந்து சீண்ட மாட்டான். சீண்டணும்னு நினைக்கிறவங்க கூட தள்ளி போவான். நீங்க பலவீனமா இருந்தீங்கன்னா இந்த கூட்டணிக்கு வந்துட்டு போறீங்களான்னு எப்படி கூட்டிட்டு போய் உட்கார வச்சாங்கன்னு உலகம் பார்த்துச்சு. அந்த கூட்டணி அமைந்த நாளை சொல்றேன் நான். பிஜேபியோட கூட்டணி அமைஞ்சு அமைஞ்ச விதம் சரியில்லை. எடப்பாடி அவங்க நடத்தின விதம் அதுவல்ல. எடப்பாடி உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அதிமுக போன்ற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவரை நடத்தின விதம் அது அல்ல. அதை பார்த்தோம். இன்னைக்கு கட்சி பிரிஞ்சு கிடக்கு, எல்லாரும் பங்கு போட வரதா செய்வாங்க. இதுக்கு மேலே நான் அதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன், ஓபிஎஸ் எல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அந்த கதை இந்த கதைன்னு சொல்லிட்டு இருந்தாருன்னா இன்னொரு தோல்வியை தவிர்க்க முடியாது. ஏன்னா இதே பிஜேபியும் வளவிரிச்சாங்க. ஜெயலலிதா மரணம் அடைஞ்ச பிறகு உங்களுக்கு நாங்க இருக்கோம் வாங்கங்கிற மாதிரி ஜெயலலிதா புகழ்ந்து எம்ஜிஆர் புகழ்ந்து மேடை தோறும் பேசினாங்க. அதிமுக அசரல. அப்ப விஜய்க்கு மட்டும் அசருவானா சார் அப்படின்னா இந்த அஞ்சு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் ஏதோ ஒரு லட்சம் பேர் நேற்று கூட்டினாங்கல்ல, அதுல குறைஞ்சது முந்நூறு பேர் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் அதிமுக காரன் இருப்பான்ல. அதிமுக ஓட்டு போடுறவனு இருக்கான்ல, இல்ல எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டவனு இருக்கிறான், எல்லா கட்சிக்கும் போட இருக்கிறவனும் அதுல இருக்கிறான். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல் ஒருத்தர் வந்துட்டாருன்னு தெரிஞ்சா அவங்களையெல்லாம் விட்டுட்டு அங்கே போய் நிக்கிறான். திமுக இளைஞரணியில ஓடிபி கொடுத்து சேர்ந்தவனு நேற்று அதுல போய் இருந்திருப்பான். அவனுக்கு கொள்கையை பத்தி எல்லாம் கவலை இல்லைங்க.
இல்ல, அப்ப திமுக அந்த கூட்டத்துல இருந்த திமுக காரனும் விஜய் பக்கம் போவாங்கன்னு சொல்றீங்களா?
போயிட்டாங்கல்ல, போக தானங்க அந்த கூட்டம் கூடுது.
அப்போ கூட்டத்திலேயே நீங்க போய் பார்வையாளரா பார்த்தா கூட திமுக காரவங்க திமுகவுக்கு ஓட்டு, அதிமுக காரவங்க அதிமுகவுக்கு ஓட்டுன்னு கூட போகலாம்ல. அது
நிச்சயமா போகலாம். ஆனா அதனுடைய அந்த பெர்சன்டேஜ் ரொம்ப குறைவா தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வெயில்ல காஞ்சிக்கிட்டு போறதுக்குன்னு ஒரு மனசு வேணும். கொஞ்சம் ப்ராக்டிக்கலா யோசிங்க. ஓட்டு அப்படியே அஞ்சு லட்சம் பேர் ஓட்டா மாறிடும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இதுல விலை போறவங்களும் இருப்பாங்க. எங்க நடி எனக்கு பிடிச்ச நடிகருங்க நான் பார்க்க போ பார்க்க போறேங்கிறதுக்கு அரசியல்ல தீவிரமா ஓடிபி நம்பரை கொடுத்து திமுக இளைஞரணியில உறுப்பினரான ஒருத்தன் எட்டு மணி நேரம் வெயில்ல காஞ்சு போய் விஜயை பார்க்க மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கார் கிராஸ் ஆகும் பார்த்துக்கலாம், இப்படி கையை காட்டலாம் அப்படின்றப்ப வித்தியாசம் இருக்குன்னு சொல்ல வந்தேன். நீங்க எல்லாத்தையும் அளவிடுறதுக்கு ஒன்றும் மெஷின் கிடையாது. எக்யூப்மெண்ட்லாம் இன்னும் அப்படிலாம் வரல. இவ்வளவு டெவலப் ஆன பிறகும் கூட ஒரு யூகம் பண்றோம். இப்போ இதுல ரெண்டு மெசேஜ், ஒரு மெசேஜை நான் சொன்னேன், எடப்பாடி உஷாரா இருக்கணும், கட்சியை பலப்படுத்துற வேலையை பார்க்கணும். நீங்க பலவீனமா இருந்தீங்கன்னா பிஜேபி கூப்பிட்டு போகாத அதிமுக தொண்டை விஜய் கூப்பிட்டா பத்து பெர்சன்டாவது யோசிப்பாங்கிற ஆபத்து அதுல இருக்கு. நூறு பேர்ல பத்து பேர் போனாலும் அதிமுக அது இழப்பு தானே. இழப்பா இல்ல கட்சி பலம் பெறுமா? இழப்பு தானே. அவர் ஒரு எச்சரிக்கை எடுத்துக்கணும், ஸ்டாலினுக்கு ஒரு எச்சரிக்கை தான். இத்தனை லட்சம் பேர் ஏன் போய் கூடுறாங்க?
நல்லாட்சி நடத்துறோம், எல்லா கேட்டகரிக்கும் நான் முதல்வன்ல ஆரம்பிச்சு தவ புதல்வன், தமிழ் புதல்வன், எல்லா ஆண்கள் பெண்கள் கல்லூரியில படிக்கிறவங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு காலை உணவுல ஆரம்பிச்சு பெண்களுக்கு முதியோர்களுக்குன்னு எவ்வளவோ பண்றோமே. நம்ம மெனக்கெடாத அளவுக்கு கூட மெனக்கெடாம ஒரு அல்லது நம்ம எடுத்த எஃபர்ட்ல ஒரு பாதி எஃபர்ட்டை எடுத்துட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுறாங்களே, இவங்களும் போறாங்களே, ஏன்? நிஜமான ஒரு தலைவர் அதையும் தான் யோசிப்பார் யோசிப்பார்னு நான் நம்புறேன். நான் இது எல்லாருக்குமான எச்சரிக்கை தான். ஐயோ வரக்கூடாத ஒரு தீவிரவாதி வந்துட்டான்னு அந்த எச்சரிக்கையில சொல்லலை, உங்க வாக்கு வங்கி பறி போகுது, அதுக்கு நீங்க கவனம். நான் முதல் பேட்டியில இருந்தே சொல்லணும், ஒரு ஒரு நாடறிஞ்ச ஒரு பிரபலம் ஒரு அரசியலுக்கு வராருன்னா எல்லாருக்கும் சேதாரம் இருக்கும். அது ஒரு இளைஞர், விஜயை பார்த்தா பெரிய வயதான முதியோர்லாம் இல்லை, இளைஞர்கள் அவரை நோக்கி போற போது இளைஞர் பட்டாளத்தை ஏற்கனவே வச்சிருக்கிற சீமான், திருமாவளவன், அண்ணாமலை போன்றவங்களாம் பாதிக்கப்படுவாங்க. அந்த இளைஞர்களுடைய மணிமகுடமா ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்க பாருங்கன்னு உதயநிதியை கொண்டு போய் துணை முதல்வர் வச்சிருக்கோன்னு சொன்ன பிறகு கூட அங்கேயும் இளைஞர்கள் போறாங்க, சேர்றாங்க, அவங்களுக்கும் சேதாரம் இருக்கும்னு தான் நான் சொன்னேன். இளைஞர் இளம்பெண்கள் பாசறை வச்சிருக்கிற அதிமுக தான் சேதாரம்.
சரி, கூட்டணி அப்படிங்கும்போது இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் விஜய் தான், விஜயோட முகம் தான் அப்படிங்கிறாரு. இது மூலமா என்ன சொல்றது?
ஏன்னா என்கிட்ட ஆள் இல்ல, ஊர் அறிஞ்ச முகம் என்கிட்ட இல்லைன்னு ஒத்துக்கிட்டாரு, வெக்கத்தை விட்டு ஒத்துக்கிட்டாரு, வேற வழி இல்லை. நிஜமும் அதுதான். இன்னைக்கு ஒரு பத்து இருபது பேர் வந்து சேரலாம் பிரபலங்கள், சீட்டுக்காகவோ கட்சியை பலப்படுத்தவோ விஜயை பிடிச்சோ. இனிமேல் அந்த கூத்தெல்லாம் நடக்கும் டெய்லி, இவர் இணைந்தார், அவர் போனார், வந்தார். ஒரு ஐம்பது பேர் சேருவாங்களா? இப்ப மீதி நூத்தி எழுபத்தஞ்சு பேருக்கு நூத்தம்பது பேருக்கு எங்க போவீங்க? நீங்களோ நானோ நம்மை விட மூத்தவர்களோ பத்திரிகையை அரசியலை கவனிக்கிறவங்க பத்திரிகையாளராக இருக்கிறவங்களுக்கு தெரியாத முகம்தான் வந்து நிக்க போறான். வளர்கிற கட்சிக்கு, முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிற கட்சிக்கு தேர்தல் அரசியலுக்கு அது மிகப்பெரிய பலவீனம். ஏன்னா ஊரறிஞ்ச முகம்னாலே பாதி பிரச்சாரம் முடிஞ்சு போச்சு. ஏ நம்ம அவர் தான் ஏன் நிற்கிறாருன்னு ஜனங்க பேச ஆரம்பிச்சிருவோம். இப்ப நீங்க நூறு தடவை சொன்னா கூட எவரியா நிக்கிறாருன்னு திரும்ப தான் கேட்பானே தவிர ஓ அவரான்ற வார்த்தை வராது. இது எவ்வளவு பெரிய பலவீனம் தெரியுமா? அந்த பலவீனத்தை விஜய் நேத்து ஒத்துக்கிட்டாரு. நானே நிக்கிறதா நினைச்சுக்கோங்க. இதை கலைஞரும் ஜெயலலிதாவுமே பொதுக்குழுவுல பேசுவாங்க. அது போட்டியை தவிர்க்கிறதுக்கு. ஒரு தொகுதியில பத்து பேர் இருப்பான், ஊரறிஞ்சவன் பத்து பேர் இருப்பான், முன்னாள் மந்திரி, முன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் மந்திரி, இன்னாள் எம்எல்ஏ, என்ன ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு. அந்த ஒருவரை நானே நிற்பதாக நினைத்து கொண்டு மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் ஒத்துழைக்கணும்னு கலைஞரும் சொல்லியிருக்கிறார், ஜெயலலிதாவும் சொல்லியிருக்கிறார். அந்த அர்த்தம் வேற, நானே நிற்பதாக. இங்க ஆளே இல்லப்பா, அதனால நான் நிக்கிறதா, அதாவது ஊரறிஞ்ச ஆள் இல்லை, நீ நான் நிக்கிறதா எடுத்துக்கொன்ற அந்த பலவீனத்தை கொஞ்சம் நாகரிகமா ஒத்துக்கிட்டு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
விஜயுடைய மாநாடு ஆஹ் பெருந்திரளான கூட்டம் கூடியிருக்கிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்வது?
இல்ல, விஜய் மாநாடு சிறிய திரள் கூட்டம் கூடுன்னு யாரும் சொல்லலையே. விஜய் மாநாடுனா இப்படி தான் கூடும். விஜய் எங்க போனாலும் இப்படி தான் கூடும்.
இதெல்லாம் எதிர்பார்த்ததுதான்.
விஜய்க்கு ஒரு படம் வந்தாலே எப்படி வருது, அதுல எப்படி கூட்டம் திரளுது, எப்படி அந்த திரையரங்கு சூறையாடப்படுது, என்ன நிலைமைக்கு ஆகுதுன்னு ஏற்கனவே பார்க்குறோம்ல. அப்போ ஒவ்வொரு திரையரங்கிலும் கூடுகிற கூட்டம்
இல்ல கூடவே இந்த சூறையாடப்படுறதுங்கிற வார்த்தைகள்லாம் விடுறதுங்கிறது அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியா?
இல்லைங்க, நடந்தது தானங்க சொன்னேன், நடக்காத எதையாவது சொல்லிட்டேனா நானு?
அப்படி பார்த்தா அஜித் படத்துக்கு வந்து அந்த மாதிரி எல்லாம் நடந்தது.
சரி, அஜித் இது மாதிரி மாநாடு போட்டாருன்னு நீங்க சொல்லுங்க. அப்பமும் நான் அஜித்தை பத்தி பேசும்போது வேணா அதை சொல்றேன்.
அப்ப அரசியல் துறை நீங்க வந்து தொடர்பு படுத்தி பேசுறீங்க.
இப்ப இல்லைங்க, விஜயை பத்தி பேசுறீங்க, விஜயை பத்தி கேக்குறீங்க, அவர் கூட்டம் கூடுறதை பத்தி பேசுறோம். கூட்டம் கூடுறதை பத்தி பேசும்போது என்ன நடந்துச்சோ அதை சொல்றோம். அப்போ ஏற்கனவே ஒவ்வொரு இடத்துலையும் என்ன அதுக்கு வருதோ அது வருது அவருக்கு. அது கூட்டம் கூடாதுன்னா யாரும் சொல்லலையே. அந்த கூட்டத்தை அவர் என்னவாக பயன்படுத்துகிறார், அந்த கட்சியை அவர் எப்படி நடத்துகிறாருங்கிறத ரெண்டு வருஷம் பார்த்துட்டோம். விக்கிரவாண்டியில இதே மாதிரி ஒரு கூட்டம் கூட்டினார் தானே. கூட்டின பிறகு ஓராண்டு ஆக போதில்ல, என்ன நடந்தது தமிழ்நாட்டில் சொல்லுங்க?
ஏன்னா மறுபடியும் அதை விட அதிகமா தானே கூட்டம் கூடுது.
எந்த என்ன சார், என்ன என்ன அதுல என்ன ரிசல்ட்? தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அவர் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் என்ன? அவர் எடுத்து போராடிய பிரச்சனைகள் என்ன? அவரால் தீர்வுக்கு வந்த பிரச்சனைகள் என்ன? ஒன்றும் கிடையாது. அப்படியே போகுது, அப்படியே இருக்கு.
நீ பரந்தூருக்கு போனாரு,
ஆமா, போய் என்ன நடந்துச்சு? மக்களை பார்த்தாரா?
மக்கள் போய் பார்த்தாரே, பரந்தூருக்கு நேரடியா தானே போனாரு.
எங்க அவர் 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 வேன்ல இருந்துட்டு போயிட்டாரு, வேன்ல இருந்துட்டு போயிட்டாரு. அதாவது எந்த இம்பாக்டும் இல்லாத ஒரு அரசியல் கட்சி அவர் நடத்துறாரு. ஏன்னா அவருக்கு கட்சி நடத்தக்கூடிய அளவுக்கோ அரசியல் நடத்தக்கூடிய அளவுக்கோ ஒரு ஒரு தெளிவில்லை அவர்கிட்ட. எல்லா நடிகர்களை விடவும் அதிக ரசிகர் பலம் கொண்ட, அதிக ரசிகர் மன்றங்கள் கொண்ட, வலுவான அமைப்பு பலம் கொண்டவர் விஜய். ரசிகர்கள் திரண்டிருக்கிறார்கள். அரசியல் களத்தில் அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறத தெரியாது, அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அவர் வந்து அறுபத்தி ஏழையும் எழுபத்தி ஏழையும் வந்து லோகோல வச்சிருக்காரு. அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வந்து காட்சிப்படுத்துறாரு. அப்போ அண்ணாவும் எம்ஜிஆரும் இப்படித்தான் வந்தாங்களா? கட்சியை தொடங்கிட்டு ரெண்டு வருஷம் சும்மா இருந்தாங்களா? களத்துக்கு போகாம இருந்தாங்களா? இடையில வந்து தேர்தல்களை சந்திக்காம பதுங்குனாங்களா? ஒதுங்குனாங்களா? இல்லையே.
இல்ல இவ்வளவு கேள்விகள் நீங்க கேட்கலாம். இது எட்டு மாசம் வரட்டும்.
அப்புறம் எப்படி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகும்?
எதிர்கட்சி கேள்வி இல்ல இல்ல எதிர்கட்சிகள் கேள்விகள் நீங்க கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.
அதாவது இல்லைங்க, நாங்க நாங்க லாஜிக்கா கேட்குறேன். அறுபத்தி ஏழும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயும் ஒன்னா, எழுபத்தி ஏழு எம்ஜிஆரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயும் ஒன்னா.
ஒரு எட்டு மாசம் காத்திருப்போம். அவர் ஆசைப்படுறாரு, நீங்க கேள்வி கேட்கறீங்க, பதிலு வந்து தேர்தல் முடிவுகள்ல நமக்கு தெரிஞ்சிரும்.
அவ்வளோலாம் டைம் இல்லைங்க, அவ்வளோலாம் டைம் இல்லை. தேர்தல் வேலையை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. தேர்தல் கள களம் கூர்மை ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவர்கிட்ட இருந்து எந்த விதமான வெளிப்பாடும் இல்லை. இனிமேல் அவர் என்ன புரட்சி தேர்தலில் செஞ்சிருவாருங்கிற கேள்விதான் கேட்குறோம். அதனால இதெல்லாம் ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகாது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை யார் வலுவாக பேசுகிறாருன்னு பார்ப்பாங்க. அதனால விஜய்க்கு திராவிட இயக்க அரசியலையும் செய்யறாரு.
இல்ல, இவர் ரெண்டையும் எதிர்க்கிறார்ல. இப்ப இங்க வந்து திமுகவை எதிர்க்கிறாரு, பாஜகவை எதிர்க்கிறாரு.
எங்க ஆமா
இப்போ பாஜக எதிர்ப்பு யாரோ அதுதான் தமிழ்நாட்டுல ஹீரோங்கிறது உங்களுடைய வார்த்தை.
சரி, பாஜக, ஆமா பாஜக எதிர்ப்புல திமுக கூட்டணியை தாண்டி அவர் ஹீரோன்னு நீங்க சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
இப்ப ஹீரோ அவரு.
பாஜக எதிர்ப்புல திமுக கூட்டணியை தாண்டி நீங்க எல்லாம் என்ன எதிர்க்கிறீங்க அவரை பாருங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க, சான்று சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். அதே மாதிரி ஊழல் எதிர்ப்புல அவர் வந்து எல்லா கட்சியும் ஒரே கண்ணோட்டத்துல வச்சு அடிச்சு பின்றாருன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். வாரிசு அரசியல் எதிர்ப்புல எல்லா கட்சியும் அவர் ஒன்னா தான் பாக்குறாரு, எல்லாரையும் விமர்சிக்கிறாருன்னு சொல்லுங்க, நான் அவருடைய எதிர்ப்பே முனைமழுங்கி போயில இருக்கு. வாரிசு அரசியல்ல அது வந்து உதயநிதியை மட்டும் எதிர்க்கிறார், ஊழல்னு சொல்லி திமுக மட்டும் குறி வைக்கிறார், அதிமுக மட்டும் பேசாம இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் தென்படுற தலைவர்கள் பூரா, எங்க தலைவர் உள்ளிட்ட ஒரு சில தலைவர்களை தவிர தென்படுற தலைவர் பூரா வாரிசுகளாக தான் இருக்காங்க. ஆனா அவருக்கு உதயநிதி மட்டும் தான் பிரச்சனையா இருக்கு. வாரிசுங்கிறது பிரச்சனையா இருந்தா நீ எல்லாரையும் பேசு, ஊழல்னு பிரச்சனையா இருந்தா எல்லாரையும் பேசு.
யாரு ஆட்சிக்கு வருவா அவர் அப்படி பாக்குறாரோ? இப்ப ஆட்சியில யாரு இருக்கிறா அந்த கட்சியை எதிர்ப்போம் அப்படிங்கிறது அவருடைய பார்வையாக இருக்குமோ? அது இங்க செல்லுபடியாகுமா? இப்ப வாக்குகள்ங்கிறதுக்கு போயிடுவோம்.
அதாவது அதாவது ஆட்சியில இருந்து திமுகவை இறக்கிட்டு அதிமுக அந்த இடத்துக்கு வந்தா பரவாயில்லையா?
அவர் அவர்
நீங்க அவங்களும் வரக்கூடாது இவங்களும் வரக்கூடாது, நான் தான் வரணும்னு சொல்றீங்க. உங்க ஸ்டாண்ட் அதுதானே. அவங்களும் வரக்கூடாது இவங்களும் வரக்கூடாது, நான் தான் வரணும்னு நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்த பிறகு அவங்கள மட்டும் எதிர்த்தா எப்படி நீங்க வருவீங்க? எல்லாரும் எதிர்த்தா தானே நீங்க வருவீங்க.
அதுக்குதான் ஆதவ் அர்ஜுனா பதில் சொன்னாருல்ல கடந்த செயற்குழு கூட்டத்துலன்னு நினைக்கிறேன். அதிமுக தொண்டர்கள் அதிமுகல இருக்கிறவங்க எல்லாம் எப்பவோ தவெகவுக்கு வந்துட்டாங்க, அதிமுகவை அடிக்கணும்னு எங்களுக்கு அவசியம், அது செத்து போச்சு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
அதுக்கு அதுக்கு என்ன சான்று? அதுக்கு என்ன சான்று? என்ன சான்று? நீங்க விக்கிரவாண்டியில நின்று பாருங்க, அதிமுக ஓட்டு பூரா எங்களுக்கு வந்துருச்சுன்னு காட்டினா நம்பலாம். ஈரோடுல நின்று பாருங்க, அதிமுக ஓட்டு பூத்தெல்லாம் பாரியா, செக் பண்ணி பாரியா, அதிமுக கொத்து கொத்தா போயிட்டு இருந்த பூத்து பூரா தாவைக்காக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நம்பலாம். நாடாளுமன்ற தேர்தலில் நின்று நாற்பது தொகுதியில எப்படி அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டோம் பாரு, திமுக முதலிடம், தவெக ரெண்டாம் இடம், எங்க இருக்குது அதிமுக அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பலாம். நீங்களா அடிச்சு விடுவீங்க. நாலு மீடியாவை வச்சுக்கிட்டு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னு ஒருத்தர் கூவாரு, முப்பது பர்சன்டேஜ்னு ஒருத்தர் கூவாரு, இல்ல இல்ல அதிமுக பின்னுக்கு தள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் விஜய் தான் ஒருத்தர் கூவாரு, கருத்து கணிப்பு வரும். இதெல்லாம் என்ன வெட்டி வேலை? களத்துக்கு வந்து நிரூபிங்க, உங்களை நம்புறோம், யார் உங்களை மறுக்க போறா?
சரி, தலித் வாக்குகள் எல்லாம் விஜய்க்கு போகுது.
அடுத்தது இது ஒண்ணு.
ஆமா, இது ஒரு பேசு பொருளாவே இருக்குது.
ஆமாங்க, கவின் கவின்
நிறைய பார்வையாளர்கள் கூட, அரசியல் பார்வையாளர்கள் இந்த வைக்கிறாங்க.
அதுதாங்க நான் தான் சொல்லிட்டேன் பார்வையாளர்கள் லட்சணத்தை. கவின் ஆணவ படுகொலைன்னு ஒன்று நடந்துச்சு இல்லை, அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாங்க மீடியா. அவர் வந்து ஆமாம் அவர் தலைவர் வர்றேன்னு சொல்லியிருக்காரு, வருவாருன்னு நம்புகிறேன், அவர் வந்து எனக்கு நீதி பெற்று தருவார்னு சொல்லி விஜயா சொன்னார். யார சொன்னார்? கவினுக்கு அப்பா வாயிலிருந்து எந்த தலைவர் உச்சரிக்கப்பட்டார்?
விசிகே தலைவர் நாடாளுமன்றத்தில் இருக்காரு, டெல்லியில் இருக்காரு, நாளைக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காரு, வந்து என் பையனுக்காக பேசுவார், போராடுவார்னு சொன்னார். பாதிக்கப்படுகிற ஒரு தலித், பாதிக்கப்படுகிற ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவன், நீதிக்காக ஏங்குகிறவன் விஜய்க்காக காத்திருக்கவில்லை, எங்க தலைவருக்காக காத்திருக்கிறான், எங்க தலைவரை தேடுறான். ஆனா ஆனா சரி, வேற வேற யார் வந்து பேசுனா, வேற யார் வந்து போராடினா, அந்த தந்தை எதிர்பார்ப்பு என்னவோ அதை வந்து நிறைவேற்றியது யாரு?
அதை ஃபுல்ஃபில் பண்றாரா தலைவர்? அதை திருப்திப்படுத்துகிறாரா தலைவர்?
இந்த திருநெல்வேலியில் ஆர்ப்பாட்டம் பண்ணது யாரு? தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ணது எந்த கட்சி? அந்த பிரச்சனையை எடுத்துட்டு போராடுறது யாரு? இன்னும் ஃபைட் பண்றது யாரு?
தீர்வு கிடைக்குதா?
தீர்வு கிடைக்குதான்னா ஒரு சமுதாய பிரச்சனைக்கு, ஒரு பிரச்சனை, ஒரு சமுதாயத்தில் புறையோடி போயிருக்கிற ஒரு சாதிய பிரச்சனைக்கு தீர்வை வந்து விசிகே வந்து தந்துடணும்.
இல்ல இல்ல ஆணவ படுகொலை சிறப்பு சட்டம்னு போய் முதல்வரை பார்த்து கொடுத்தீங்க.
விசிகே ஆமா ஆமா
இப்ப அவர் உறுதி கொடுத்திருக்கிறாரா முதல்வர், அதை நிறைவேற்றுறேன் நானு அப்படின்னு?
அதுதாங்க. அது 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 திமுக பிரச்சனையா, விசிகே பிரச்சனையா, சமூக பிரச்சனையா? அது சமூக பிரச்சனை தானே. சமூகத்தில் புறையோடி போயிருக்கிற ஒரு நோய் தானே
தேடுறது யாரு? தலைவர். எந்த தலைவரை தேடுறாங்க? அந்த தலைவர்கிட்ட தீர்வு கிடைக்காதான்னு தானே தேடுறாங்க.
அது. தீர்வு எப்படி? தீர்வு வந்து எல்லாரும் வரணும் இல்லையா? எல்லாரும் பேசணும்ல. ஒரு சமூக பிரச்சனையை வந்து ஒரு கட்சியை வச்சு நீங்க வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கட்சியால முடியுமா அது? அம்பேத்கரையும் பெரியாரையும் குறியீடா வச்சிருக்கிற நாங்க களத்துல போய் நிக்கிறோம், போராடுறோம், பிரச்சனை எடுத்து பேசுறோம். அம்பேத்கரையும் பெரியாரையும் வச்சிருக்க நீ ஏன் அதுக்கு வரமாட்ற? ஏன் கள்ள மௌனம் காக்குற? ஏன் பேச மாட்ற? அப்ப அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயம் என்ன? அப்போ தலித் ஓட்டை வாங்கிட்டு போறாரு, எப்படி வாங்குவாருன்னு சொல்லுங்க. ஆயிரம் தலித் பிரச்சனை இருக்கு, ஆயிரம் தலித் ஆயிரம் தலித் பிரச்சனை இருக்கு.
இல்ல இல்ல நீங்க சொல்ற பார்த்தா முதல்வர் கவின் விஷயத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் விடல.
அவங்க சொல்லலையே, அவங்க சொல்லலையே.
அது வாக்கு வங்கி அரசியல் தானே, வாக்கு வங்கி அரசியல் தானே.
நீங்க சொன்னீங்களா? விசிக விசிகாவை தாண்டி விசிகா ஓட்டை எல்லாம் வந்து திமுக வாங்கிட்டு போயிரும் நீங்க யாரும் சொல்லலையே. விசிகே அந்த கூட்டணியில இருந்தா வாங்குன்னு சொல்றீங்க. யாரும் வந்து விசிகேவை தாண்டி திமுக போய் இந்த ஓட்டெல்லாம் வாங்கிட்டு போறேன்னு சொல்லலையே. ஆனா விஜய் வாங்கிட்டு போவாருன்னு சொல்றீங்க. அப்புறம் கேள்வி
திமுக கூட இருக்கு போல இருக்கே தலித் வாக்குகள், விசிகாவுக்கு மட்டும் இல்ல.
எதுல
இல்ல
நீங்க அப்படி யாரும் அப்படி சொல்லலையேன்னு. நாங்க அப்படி சொல்லல. தலித்து ஓட்டு மட்டும்தான் எங்க ஓட்டு நாங்க சொல்லலை. நாங்க ஒரு கட்சி, ஒரு க பொது அரசியல் கட்சி. அப்படி ஒரு சமுதாயத்துக்கு தான் நாங்கன்னு சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. அப்படி ஒரு நிலைமையும் இல்லை. பொதுமக்கள் ஓட்டு போடாமே எம்எல்ஏ ஆனோம், பொதுமக்கள் ஓட்டு போடாமே எம்பி ஆனாங்க எங்க தலைவர்லாம். அப்போ பொதுமக்கள் ஓட்டு போட்டு பொதுமக்களின் நம்பிக்கையை பெற்று பொதுமக்களின் பிரச்சனைகளை பேசி பொது அரசியல் கட்சியா வளர்ந்துருக்கிறோம். ஆனா எங்களை நீங்க பிராண்ட் பண்றீங்க.
இல்ல அந்த நம்பிக்கை குறையுதா உங்க மேல இருக்க நம்பிக்கை? வேங்கை வயலா இருக்கட்டும், இங்க துப்புரவு பணியாளர்கள் கூட கம்யூனிஸ்ட் அலுவலகத்துல போய் இங்க கோர்ட்டு காலி பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே போராட்டத்துல உட்கார இடம் இல்லாம கம்யூனிஸ்ட் அலுவலகத்துல போய் உட்கார்ந்துருந்தாங்க.
அது ஆமா, அது இடதுசாரி தொழிற்சங்கம்.
விசிக அலுவலகத்தை தா தேடி வரலங்கிறது ஒரு பேச்சு இருக்கு. அப்ப அந்த நம்பிக்கையை இழந்துகிட்டே வருதா விசிக?
அதாவதுங்க, அந்த பிரச்சனை வந்து இப்ப நடந்துச்சு. மூணு மாசத்துக்கு முன்னாடி சட்டமன்றம் நடந்துச்சு. அப்ப இந்த பிரச்சனையை பேசினது யாரு? முத நாளே போறாரு சட்டமன்ற கட்சி தலைவர், ஓடோடி போறாரு. வேற எந்த சட்டமன்ற கட்சி தலைவர் ஓடினாரு சொல்லுங்க?
இல்ல அதான் நான் கடைசியா கேக்குறேனே, நம்பிக்கைன்னு வர்றப்ப என்ன?
அப்போ நீங்க நம்பிக்கைன்னா என்ன? அதான் அந்த
இப்ப திமுக கூட்டணியில இருக்கும் போது உங்களால தீர்வை பெற்றுத்தர முடியலங்கும் போது நம்பிக்கை குறையுது, அது விஜய் பக்கம் நகருதான்னு கேக்குறேன்.
அதாவதுங்க, திமுக திமுக திமுகங்கிறது திமுக ஆட்சி. நாங்க கூட்டணியில் இருக்கோம். நாங்க மட்டும்தான் இருக்கோமா? பத்து கட்சி இருக்கிற ஒரு கூட்டணி.
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. திமுகவுக்கும் ஒரு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. திமுக ஆட்சியில் ஒரு பிழை நடக்குதுன்னா அதை எதிர்க்க வேண்டிய இடத்துல எதிர்கட்சிகள் இருக்கு. அப்போ கூட்டணியில இருந்தாலும் திமுக ஆட்சியில் நடக்கிற பிழையை சுட்டி காட்டி போராடுறதும் களத்துக்கு போறதும் கூட்டணி கட்சிகளான நாங்களும் இடதுசாரிகளுமா தான் இருக்கமே தவிர, அந்த இடத்துல அந்த பிரச்சனைக்கு ஒரு சமூக பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரணும், திமுக அதை சரியா கையாளலைன்னு சுட்டி காட்டி போராடி கூட இடத்துல கூட எதிர்கட்சி இல்லையே. பதிமூணு நாள் போராட்டம் நடந்துச்சு, எடப்பாடி வரலையே. இப்படி வந்து அதிமுக ஆட்சியில பதிமூணு நாள் தூய்மை பணியாளர் போராடினா ஸ்டாலின் வராம இருந்திருப்பாரா?
எதிர்கட்சியா நல்லா செயல்படுறாரு ஸ்டாலின் அவர்கள்னு தான் பேர் இருக்கே. அரசு ஊழியர்கள் ஒரு ஸ்டேட்மெண்டே கொடுத்தாங்களே, ஆளுங்கட்சியா இருக்கும் போது தானே பிரச்சனைங்கிறாங்க.
அதுதாங்க அந்த எதிர்கட்சியை எதிர்கட்சியாக கூட எதிர்கட்சியாக கூட யாரும் இல்லைங்கிற களத்துல விஜய் கடைசி வரைக்கும் வரலையே. உலகத்திலேயே இல்லாத போராட்ட வரலாறை பார்த்தோம். போராடுறவனை போய் பார்க்காம போராடுறவனை தன் வீட்டுக்கு வர வச்சு பார்க்குற ஒரு வழிமுறை எவ்வளோ அவலம் இதெல்லாம். அப்போ நாங்க இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். இதை பத்தி பேச மறுக்கிறார் எடப்பாடி. அவர் வந்து எங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஆட்சிக்கு வந்து உட்காந்துக்கிட்டு அவர் வந்து சட்டத்தை கொண்டு வந்துருவாரா? அப்போ நாங்கள் பார்க்குறோம் இப்படிதான் இருக்கு களம். திமுக, அதிமுக, விஜய் இப்படிலாம் இருக்கு. இதுல சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தது திமுக ஆட்சி. சுயமரியாதை திருமணங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்களை அரசு அமைந்தவுடன் செயல்படுத்தி காட்படுத்திய கட்சி திமுக. இப்போதும் ஆணவ கொலை தடுப்பு சட்டம் வேணுங்கிறத கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்ட கட்சியா திமுக இருக்கு. கனிமொழி சொல்றாங்க, ஆமா இந்த சட்டம் வரும்னு நம்புறோங்கிறாங்க. சட்டம் வரும் நம்புறோன்னு கூட ஒரு அதிமுக காரர் சொல்ல காணும், ஒரு தாவைக்காரர் சொல்ல காணும். ஆணையம், இந்த அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் சொல்லுது, பிரஸ் மீட்டை கூட்டி சொல்லுது இந்த சட்டம் கொண்டு வரணும்னு. இந்த அரசின் கீழ் இருக்கக்கூடிய ஆணையம். இப்படி ஒரு ஆதரவான கருத்து கூட அந்த பக்கம்லாம் இருந்து வரல. அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம், இவங்க தான் ஏற்கனவே இதுக்கு ஒரு சட்ட அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, இவங்களால தான் இதை கொண்டு வர முடியும். இதை கருத்தளவில் கூட ஏற்காத எடப்பாடியோ விஜயோ நம்பி போய் இதை எப்படி நம்ம செய்ய முடியும்? அதுக்கு இவங்கள்ட்ட ஃபைட் பண்ணி இவங்கள்ட்ட சொல்லியாவது நம்ம செய்ய வைக்கலாம்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் அதுதானே அரசியல்ல. அப்போ எங்கள் ரூட்டு சரியா இருக்குல்ல, எங்கள் போராட்டம் தெளிவாக இருக்குல்ல. அப்போ நாங்கள் அவங்கள விட்டுட்டு இந்த விஷயத்தில் உங்களை நம்பணும்னா நீங்கள் ஒரு அறிக்கையாவது இதுக்கு தந்திருக்கீங்களா?
தன்னானே தன்னானே
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.